மோனிகா, பிரபு, வெளிய வாங்க.
ஐசக், இந்த ராத்திரில எங்க போற?
ஆமா பிரபு, வா காட்டுக்கு போலாம்.
என்னது காட்டுக்கா? மோனிகா வா, நம்ம காட்டுக்கு போலாம், செம ஜாலியா இருக்கும்.
ஐயோ அண்ணா, இந்த ராத்திரியில காட்டுக்குள்ள பெரிய பெரிய மான்ஸ்டர்லாம் சுத்திட்டு இருக்கும். நான் வரல, எனக்கு பயமா இருக்கு.
என்னது மான்ஸ்டரா? ஐயோ ஐசக்கு, நான் காட்டுக்கு வரல, எனக்கு மான்ஸ்டர்னாலே ரொம்ப பயம்.
நீயா பிரபு பயப்படுறியா? சரியான பயந்தாங்கோலி, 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 பயந்தாங்கோலி.
எனக்கு ஒன்றும் எந்த மான்ஸ்டரை பார்த்தோம் பயம் கிடையாது. மோனிகா வா, நம்ம காட்டுக்கு போலாம்.
நைட்ல இந்த மாதிரி காட்டுக்குள்ள வர்றது எவ்வளவு ஜாலியா இருக்கு.
ஐயோ அண்ணா, இந்த காடை பார்த்தாலே எனக்கு ரொம்ப பயமா இருக்குண்ணா.
மோனிகா, அதான் நான் இருக்கேன்ல, எதுக்கும் பயப்படாத, என்ன வந்தாலும் பாத்துக்கலாம்.
பிரபு, மோனிகா, இதுதான் நான் சொன்ன காடு.
யாரோ இந்த காட்டுல இருக்காங்க.
அது எதுனா காட்டு மிருகமா இருக்கும், அதுக்கெல்லாம் நீங்க பயப்படாதீங்க.
என்னது காட்டு மிருகமா? ஐயோ, காட்டு மிருகம் நம்மள சாப்பிட்டுரும். அட கடவுளே, இது மோசமான வெனம்.
<laughs> நான் உங்க மூணு பேரையும் சாப்பிட போறேன்.
ஏ வேணாம், உன்னால எங்களை சாப்பிட முடியாது. நான் உன்னை அடி அடின்னு அடிச்சிருவேன்.
இரு, இப்பவே உன்னை நான் லாக் பண்றேன்.
ஐயோ, இந்த வெனம் ஐசக்கை லாக் பண்ணிடுச்சே, இப்ப என்ன பண்றது?
அண்ணா வா, உடனடியே ஐசக்கோட வீட்டுக்கு போய் நம்ம சொல்லிடலாம்.
ஆ, சரி சரி, வா வா வா. Aunty, aunty.
aunty, Aunty.
என்னாச்சு பிரபு?
ஆண்டி, நாங்க ஐசக் எல்லாம் சேர்ந்து காட்டுக்கு போனோம். அங்க வெனம் வந்து ஐசக்கை ஃப்ரீஸ் ஆக்கிடுச்சு.
என்னது வெனமா? அந்த வெனம் கிட்ட இருந்து ஹல்கால மட்டும்தான் நம்மளுக்கு உதவி செய்ய முடியும்.
என்னது ஹல்கா? இன்னொரு மான்ஸ்டரா? இப்போ அந்த மான்ஸ்டருக்கு நம்ம எங்க போறது?
அந்த ஹல்க் இருக்கிற இடம் எனக்கு தெரியும், வாங்க போலாம்.
இங்க ஹல்க் மான்ஸ்டர் எங்கன்னே தெரியலையே. இங்க வெறும் ஒரு குளம் தான் இருக்கு.
<laughs> கவலைப்படாதீங்க, ஹல்க் மாஸ்டர் என்னோட ஃப்ரெண்டு தான். இந்த குளத்துலதான் தூங்கிட்டு இருக்குது. இப்ப வரும் பாருங்க. அங்க பாருங்க, ஹல்க் மாஸ்டர் வந்துடுச்சு.
என்ன ஆண்டி, என்ன விஷயம்? என்ன தேடி வந்திருக்கீங்க?
ஹல்க் மான்ஸ்டர், வெனம் ஐசக்க ஃப்ரீஸ் ஆக்கி தூக்கிட்டு போயிடுச்சு.
சரி, கவலைப்படாதீங்க. அந்த வெனம்க்கு நம்ம யாருன்னு காமிக்கலாம். வாங்க போலாம். ஏ வெனம், யார்கிட்ட உன் வேலையை காட்டுற? ஏ ஹல்க், என்னையே அடிச்சிட்டியா? இப்பவே உன்னை ஃப்ரீஸ் பண்றேன் பாரு.
ஐயோ, வெனம் அல்க லாக் பண்ணிருச்சே, இப்ப என்ன பண்றது?
ஆ! இன்னியோட உன் கதை முடிஞ்சது வேணாம், இந்தா வாங்கிக்கோ. ஆ!